பங்குல ஐநூறு குடும்பம். ஆனா பூசைக்கு வர்றது பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு ஒரு நூறு பேர் கூட வரமாட்டாங்க. சாமியார் எவ்வளவு சொல்லி சொல்லி பார்த்திருக்கிறார், ஏன் பூசைக்கு வாங்கயா அப்படின்னு சொல்லி கேட்கிற மாதிரி தெரியல. சாமியார் டென்ஷன் ஆகி அந்த சாவுக்கு மணி அடிக்கிற மாதிரி மணியை இவரே பிடிச்சி இழுத்து அடிக்கிறார். ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்கிறார், நம்ம திருச்சபை இறந்து போய்விட்டது, அடக்க சடங்கு எட்டரை மணி பூசையில நடக்கும்ட்டார். ஊர்ல உள்ளவங்க எல்லாம் பேசிக்கிறாங்க, நம்ம ஊர்ல யாரா திருச்சபைன்னு ஒருத்த மண்டையை போட்டா நம்மள யாரா அது, சொந்தக்கார பயலா இருந்து போகலைனாக்கா நாளைக்கு கோச்சிக்கு போறாங்கன்னு சொல்லி ஊரே திரண்டு வந்திருக்கிறாங்க பூசைக்கு. சாமியார் சவப்பெட்டிய பலிபீடத்துக்கு முன்னாடி வச்சிருந்திருக்கிறார். வழக்கமா ஓப்பனா இருக்கும், அதை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறார். உள்ள வந்தவங்க யாரும் பூசைக்கு வரல, உள்ள இருக்கிறது யாரு பார்த்துட்டு போயிடலாங்கிறதுக்காகவே வந்திருக்கிறார். ஆனா சாமியார் பூசை முடிக்கிற வரைக்கும் சவப்பெட்டி திறக்கவே இல்லையே. பூசை முடிஞ்சிருக்குது. மக்களை பார்த்து கேட்டிருக்காரு, இப்ப உள்ள இருக்கிறது யாருன்னு தெரியும், அவ்வளவுதானே. ஆண்கள் ஒரு லைன், பெண்கள் ஒரு லைன், நன்மை வாங்க வரத்துக்கு மாதிரி வாங்க அப்படின்னு இருக்கார். ஒவ்வொரு ஆளா தான் எட்டி பார்க்கணும் அப்படின்னு இருக்கார். ஒரு ஆள் உள்ளார போய் எட்டி பார்த்தா முகம் பார்க்கிற கண்ணாடியா சாமியாரு பதிச்சு வச்சிருந்திருக்கிறார். எட்டி பார்த்தா அந்த ஆளு முகம் தெரியும். சத்தம் போடாம சைலண்டா போ. அதுக்குள்ள கடைசியில இருக்கிற ஒரு ஆளுக்கு அவசரம் தாங்க முடியல. மாப்பிள்ள உள்ள யார் இருக்கிறா, நீயே போய் பார்த்து தெரிஞ்சுக்கடா போடா அப்படின்னு அந்த ஆளு டென்ஷன்ல கத்த ஆரம்பிச்சான். அப்பதான் அந்த குருவானவர் சொன்னாரு, திருச்சபை என்பது நீங்க, நீங்க பூசைக்கு வரலைன்னா இந்த திருச்சபை செத்து போய்விட்டது என்று சொன்னார். பிரியமானவர்களே, அப்ப பூசைக்கு வரும்பொழுதுதான் ஆசீர்வாதம், அமைதி எல்லாமே. நடந்த ஒரு நிகழ்வு நடந்த ஒரு நிகழ்வு ஒரு கார்பெண்டர், அவர் கோவில் பக்கம் வீடு, ஆனா அவர் கோயில் பக்கமே வர்றது கிடையாது. மனசாட்சி உறுத்த ஆரம்பிக்குது. சரி, ஒரு நாள் வேலைக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம கோவில போய் ஜெபம் பண்ணிட்டு போலான்னு அஞ்சு நிமிஷம் கோவில வந்து ஜெபம் பண்ணிட்டு அன்னைக்கு போறாரு. அன்னைக்கு ஃபுல்லா மகிழ்ச்சி. அப்படி என்ன சாதிச்சவங்க யோசிச்சு யோசிச்சு பாக்குறாரு, எதுவுமே புலப்படல. கோவில போய் அஞ்சு நிமிஷம் ஜெபிச்சதுக்கே இவ்வளவு மகிழ்ச்சிய இவ்வளவு நாள் நம்ம வாழ்க்கையில இழந்துட்டோமேன்னு சொல்லி அன்னையிலிருந்து அவர் தொடர்ந்து கோவிலுக்கு போகாம வேலைக்கு போக மாட்டார். இதை ரெகுலரா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு பத்து வருஷமா. பத்தாவது வருஷம் ஒரு இடத்துல வேலை செய்யறாரு. வீட்டு உத்தரத்துல மேல ஏறி உட்கார்ந்து வேலை செய்யறப்ப தவறி கீழே விழுகுறாரு. கொண்டுட்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்து அங்க பார்த்தா ஸ்கேன் ரிப்போர்ட் சொல்லுது அவருக்கு தண்டுவடத்துல பிராக்சர், எந்திரிச்சு நடக்கிறதுக்கே ஆறு மாசம் ஆகணும். அப்பதான் அவர் தேம்பி தேம்பி அழுகுறாரு. அது வரைக்கும் ஆறு மாசம் வரைக்கும் என் பொண்டாட்டி பிள்ளைகளை யாரு காப்பாத்துறது? அப்ப அழுதுகிட்டு அப்படியே படுத்திருக்கும் பொழுது ஒரு வயசான பெரியவர் அந்த ஹாஸ்பிட்டல்ல நுழையிறாரு. இவர் தலையை அப்படியே கோதி விட்டு சொல்றாரு, தம்பி நீ எந்திரிச்சு நடப்ப, நீங்க யாரு? இவர் கேட்கிறார். அப்ப அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, என்னப்பா பத்து வருஷமா என்ன பார்க்க வந்துட்டு இன்னைக்கு என்ன பார்த்து யாருன்னு கேக்குறியா? சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு மறையிறாரு. அந்த கைப்பட்ட அடுத்த செகண்டே அந்த பிராக்சர் சரியாகி அந்த பெட்டை விட்டு அவரே எழுந்து நடக்க ஆரம்பித்து விட்டார். இது நம்ம திருச்சபையில நடந்த ஒரு நிகழ்வு. அனுதினமும் ஆண்டவரை தேடினா ஆபத்து நேரத்துல அவரே நம்மை தேடி வருவார். ஆகவே இழந்து போன மகிழ்ச்சியை மீண்டும் பெற்றுக்கொள்ள ஆலயம் வருவோம், ஆசீர்வாதத்தை பெறுவோம்.